வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். எஸ்பெஷலி பிரஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. முதல் படம் முதல் மேடை, நன்றி சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னோட அப்பா அம்மாவுக்கு நான் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கனவுக்காக நாம கஷ்டப்படலாம், நம்ம கூட சேர்ந்து அவங்களும் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு thanks. And என்னோட ஆர்டிஸ்ட் இந்த படத்துல ஃபர்ஸ்ட் லீட் ஆர்டிஸ்ட் ரியோ அண்ணா, he's like brother to me. இந்த படம் பண்ணலான்றது வந்து அவர் ஜோக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஜோ டிஸ்கஷன்ல இருந்த டைம்லயே அடுத்தது இந்த படம் தான் அப்படின்ட்டு. ஜோ ஹிட் ஆனதுக்கு அப்புறம் அஃப்கோர்ஸ் அவருக்கு நிறைய பேர் கிட்ட இருந்து, பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்தெல்லாம் கால் வந்திருக்கும். ஈஸியா நான் அதை பண்ணிட்டு வந்துட்டு இது பண்றேன்டா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். பட் இதை அடுத்ததான் நம்ம இதை தான் பண்றோம்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக இந்த படம் பண்ணி கொடுத்ததுக்கு, இந்த வாய்ப்பு கொடுத்து இங்க நிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. And heroine Gopika ma'am, performance wise எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காங்க. படம் வந்ததுக்கப்புறம் டெஃபினட்டாக தெரியும். Thank you so much ma'am. And Arunachalam bro, Arunachalam வந்து like he said, he's another brother to me. இந்த படத்துக்கு அப்புறம் டெஃபினட்டாக அருணாச்சலம் பிரதருக்கு இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆல்ரெடி அவருக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கு. பட் இதுக்கப்புறமும் இன்னும் நிறைய வரும் அப்படின்னு நம்புறேன். Thank you so much bro. And Fauci, ட்ரெய்லரில் வந்து பர்பஸாக வைக்காம இல்லை, அந்த கேரக்டர் கொஞ்சம் ஹைட் பண்ணி வைக்கலாம் அப்படின்றதுக்காக. வந்ததுக்கப்புறம் இதை ஏன் ஹைட் பண்ணீங்கன்னு யாரும் கேட்காதீங்க please. And Suresh sir, thank you so much sir. இந்த படத்தை ஒத்துக்கிட்டு எனக்காக வந்து பண்ணி கொடுத்ததுக்கு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் சாரோட அனுபவத்துக்கு வந்து நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன் சாரை. லேட் நைட் ஷூட்ஸாக இருக்கட்டும், எத்தனை டேக் கேட்டாலும் சரி, டப்பிங் கரெக்ஷன்ஸ்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக கூடவே இருக்காங்க. Thank you so much sir. And Renji Panicker sir, sir வந்து மலையாளம்ல is a writer director and very senior artist. So இந்த படத்துல சார் வந்து ஹீரோயினோட ஃபாதர் ரோல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவர் ஷூட்ல இருக்கனால அவரால் வர முடியல. And I would like to thank him. Thank you so much Renji sir. And other artist Rithu, Mythili ma'am, Kavitha ma'am and Gayathri ma'am, நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. காத்தாடி ராமமூர்த்தி சார் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. And Thulasi ma'am, I would like to thank every single artist who have been a part of this movie. And my technicians, cinematographer Balaji sir. இந்த படம் ஸ்டார்டிங்ல அவர்கிட்ட கதை சொல்லி அந்த டே ஒன்ல இருந்து இன்னைக்கு விடிகாலையில இந்த ட்ரெய்லர் லாக் பண்ணி கொடுக்குற வரைக்கும் கம்ப்ளீட்டா சப்போர்ட்டிவா என் கூடவே இருக்காரு. இந்த படத்தை வந்து நாங்க ஒரு 34 நாள்ல முடிச்சோம். இந்த ஸோ இந்த படத்தை சோஃபார் பார்த்தவங்க வந்து விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷுவல்ஸை வந்து இவ்வளோ நான் அவ்வளோ ரஷ் பண்ணி ஷூட் பண்ணும்போதும் இப்படி ஒரு குவாலிட்டி கொடுத்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்ததுக்கு thank you so much sir. Without you இது இப்படி வந்திருக்காது sir. Thank you. And my art director sir, இது சாருக்கு 25வது படம். ஸோ இந்த 25th film வந்து ஸ்வீட் ஹார்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அண்ட் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு செட் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் செட்டுன்னு கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சவங்க எல்லாமே எக்ஸ்ட்ராடனரியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. Thank you so much sir. எல்லாத்துக்குமே நான் சொன்ன மாதிரி 34 நாளும் ஸ்பாட்ல கூடவே இருந்தாங்க. ஒரு குண்டூசி காணும்னாலும் டேரக்டா நான் சார் கிட்ட தான் கேட்பேன், சார் இது இல்லை சார், அது வரல சார் அப்படின்ட்டு கேட்டு அடுத்த செகண்ட் அதை ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க. Thank you so much sir. And editor Tamil வந்து his a brother. அவரோட ஃபர்ஸ்ட் படம் எப்படி ரியோனா வந்து ஹீரோவா லான்ச் ஆன டெபியூ ஃபிலிம் நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜால நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தோம், அந்த படத்துக்கு அவர் எடிட்டர். ஸோ அப்போத்துல இருந்தே ஒரு சீனியர் டெக்னீஷியன் இல்லாமல் நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு பிரதராக தான் பழகிட்டு இருந்தோம். ஸோ இந்த படத்துல he's been a support. In fact இந்த கதை வந்து ரொம்ப பேசிக்காக இருந்த போது அவர்கிட்ட இதை சீரியஸாக பண்ணலாமான்னு நான் ஒரு தடவை கேட்ட போது, இல்லை இது படமா பண்ணுங்க ப்ரோ, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சது தமிழ் தான். Thank you so much bro அதுக்கு. அண்ட் படத்தோட sound team, Jaison bro and Soundaholics, thank you so much. It's a pleasure working with you. And போஸ்டர்ஸை பற்றி நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாமே போஸ்டர்ஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம படத்தோட பப்ளிசிட்டி டிசைனர் வந்து Yellow Tooths, they work from Kochi. அவங்களால இன்னைக்கு வர முடியல, they are pretty busy. But அவங்களோட ஒர்க் இவ்வளோ ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்கு, அந்த ரெக்கக்னிஷன் படத்துக்கும் கிடைச்சிருக்கு. Thank you so much Yellow Tooth. And choreographer Azhar master, அவர் ஷூட்ல இருக்காரு, இன்னைக்கு அவரால் வர முடியல. அசார் மாஸ்டரும் அகைன் நெஞ்சமுண்டு நேர்மை ஒன்றுல he was the choreographer. அப்போத்துல இருந்தே என்னோட டிஸ்கஷன்ஸ்ல இருந்து இன்ஃபேக்ட் இந்த கதை இல்லாம நான் நிறைய கதைகளும் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு க்ளோஸான பர்சன். அண்ட் ஒரு கொரியோகிராஃபர்ன்றதை தாண்டி இந்த படத்துக்காக அவர் நிறைய பண்ணியிருக்காரு. Thank you so much master. And யாரு, yeah, so my AD team, my boys. ஒரு படம் கமிட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு டீம் ஃபார்ம் ஆகி அந்த படம் முடிகிற வரைக்கும் கூடவே இருப்பாங்க. பட் என்னோட டீம் வந்து இந்த படம் நான் சைன் பண்றதுக்கு 1-1.5 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து எந்த சம்பளமும் இல்லாம எதுவும் இல்லாம என் கூடவே இன்னைக்கு வரைக்கும் இருந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே thanks. இந்த சென்ஸ் லைக் கமிட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லாவே பே பண்ணாங்க ப்ரொடக்ஷன்ல. நான் சொல்றது அதுக்கு முன்னாடி ஒரு 1.5 வருஷம் என்ன மட்டுமே நம்பி இது என்னைக்கா இருந்தாலும் படமா வரும்னு சொல்லி என் கூடவே இருந்திருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி.
EP Bhagyaraj sir, thank you so much sir. And வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்குமே நன்றி சார். ஆக்சுவலி இந்த போஸ்டோட ரெஃபரன்ஸ் நான் கொடுத்தது உங்க படத்தோட போஸ்டர் தான் sir. Thank you sir. Elan brother, thank you so much. And sir Ponram sir, thank you so much sir. And படத்தை வந்து முதல் முதல்ல இந்த படம் பிஸ்னஸ்க்கு போட்டு காட்டும் போது ஒரு ஷோ போட்டோம். அந்த ஷோ பார்த்துட்டு செந்தில் சார் வெளியே வந்து பேசினது வந்து எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது சார். என்ன நம்பி இந்த படம் பார்த்து பிடிச்சி இந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. Sir thank you sir வந்ததுக்கு. அண்ட் யுவன் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் மியூசிக் டைரக்டர். எல்லாரும் சொல்ற மாதிரி அஃப்கோர்ஸ் யுவன் சாரோட பாட்டு கேட்டு வளர்ந்துருக்குன்றதை தாண்டி I'm very big fan of Yuvan sir. எனக்காவது ஒரு நாள் அவரை பாத்திர மாட்டோமான்னு சொல்லி பிளாக் ஷிப்ல யுவன் 25 பண்ணும்போது சாருக்கு கொடுத்த அந்த டென் பக்கத்துல உட்காந்து கீழே இருந்து அவரை பார்த்துட்டு இருந்து நிறைய ஃபேன்ஸ்ல நானும் ஒருத்தன். ஸோ இன்னைக்கு சார் ப்ரொடியூஸ் பண்ணி மியூசிக் பண்ணி இந்த படம் நடக்கிறதுன்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் sir. They generally say that ஒரு டேரக்டர் தான் வந்து ஒரு படத்துக்கு கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு சொல்லிட்டு, it is very much true. But இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டீமோட ருதுராஜ் கெய்க்வாட் நானா, நீங்க தான் சார் தல கேப்டன் கூல். சார் வந்து எனக்கு முதல் படத்துக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ நிறைய ஃபர்ஸ்ட் திங்ஸ் இந்த படத்துல இருக்கு. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர்ஸ் உள்ள இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கு. என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் ட்ரிப்புமே சாரால தான் நடந்தது. கம்போசிங்க்கு சார் என்ன துபாய். உங்களுக்குமா? அப்படியா?
பேங்காக். நீங்க
நான் துபாய்.
பேங்காக் நல்லா இருக்கு.
சார் வந்து துபாய் கூட்டு போய் கம்போசிங் உட்கார வச்சாரு. Thank you so much sir. Sir ரெட்டன் sir வந்து ஒரு கேரக்டர், அது சர்ப்ரைஸா அப்படின்னா இல்லை, ஒரு சூப்பரான கேரக்டர் தான் அது சார். அது வந்து என்னன்னா ஒரு அவேர்னஸ் சம்பந்தப்பட்டமான ஒரு விஷயம். அது வந்து கருத்தூசி போடாம ஜாலியா சொல்லணும், ஹீரோக்கும் புரிய வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஹெவன்லியான கேரக்டர் அது. அதை ஏத்துக்கிட்டு பண்ணதுக்கு thank you so much sir. And sir again sir, இவ்வளோ thanks சொன்னாலும் இவ்வளோ நன்றி சொன்னாலும் ஈடு பண்ண முடியாது. Thank you so much sir for all the love and support. And லாஸ்டா I would like to thank my sweetheart, என்னோட wife, yeah, RJ Vigneshkanth bro. அவங்க வந்து ஆக்சுவலா இங்க கெஸ்டா இங்க உட்காந்துட்டு இருந்திருக்கணும். அவர் நான் சொன்னேன் இல்லையா, 1.5 வருஷம் ஏடிஸ் வந்து கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நம்பி என் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. நாங்க இருந்த போது எங்களுக்கு இருக்க இடமும் 3 வேளை சாப்பாடும் கொடுத்தது பிளாக் ஷீப்பும் வெற்றி ப்ரோவும் தான்.
ப்ரோ, அதான் நம்ம டேரக்டர் ஆகும் அப்படின்னு நம்ம கூட சேர்ந்து நிறைய பேர் நம்புவாங்க. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி, அதெல்லாம் தாண்டி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒரு படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே நெக்ஸ்ட் நீங்க இதை பண்ணுங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டு கேட்டு என் கூட அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்ததுக்கு ரொம்ப thanks bro.
Love you, love you sir.
Thank you bro. And Karthik Venugopalan என்னோட டைரக்டர்.
வந்துடலாம் ப்ளீஸ். ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டோம்ப்பா.
Bro, thank you so much bro, உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்குமே.
வந்திருக்க ப்ரெஸ், வந்திருக்க கெஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம்.